ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, எங்கே நீ இதை தள்ளிவிட்டு போய் விடுவாயோ என்ற அச்சத்தில் காத்திருந்தேன். என் பிள்ளை என்னுடைய வாக்கை பார்த்ததும் கேலியும் கிண்டலும் செய்து தள்ளிவிட்டு போய்விடுவாயோ என்று உனக்காக நான் காத்திருந்தேன், வருவாயா மாட்டாயா என்று. என்னுடைய எத்தனையோ வாக்கை நீ கேட்டிருப்பாய். சிலது நடந்திருக்கும், பலது என் வாக்கு நடக்காமல் போயிருக்கும். இதனால் உன் வாழ்க்கையில் விரக்தியும் அடைந்திருப்பாய். தாயிடம் கேட்டால் எதுவும் நடப்பதில்லை என்ற விரக்தி உனக்கு வந்திருக்கும். காரணம் நான் அல்ல என் பிள்ளையே. சில பிழைகள் உன்னிடத்திலும் பல பிழைகள் உன் கர்மாவிடத்திலும் இருந்து வருகிறது. இதையெல்லாம் சரி செய்தால்தான் முழுமையாக நீ நல்லதை பெற முடியும். இப்போது இருக்கும் வருத்தத்திலும் சோகத்திலும் இருந்து நீ மீடேற முடியும். தங்கமே, அதுவரை என் நாமத்தை ஜெபித்துக் கொண்டே இரு. உனக்கு மீறிய சக்தி ஒன்று இருக்கிறது என்று நம்புகிறாயல்லவா? அந்த சக்தி என்றும் உன்னை காக்கும். இன்றும் கூட உன்னை காக்கத்தான் வந்திருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே. நீ என்னை கேலி செய்தாலும் பரவாயில்லை, கிண்டல் அடித்து சிரித்தாலும் பரவாயில்லை என்றுதான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் நான். அன்பு பிள்ளையே, ஏனென்றால் எதுவும் அறியாத என் பிள்ளை அனுபவிக்கும் போது என்னைத்தானே அழைப்பாய். அதற்காகத்தான் இப்போது உன்னை தேடி வந்திருக்கிறேன் நான். என் பிள்ளை அனுபவிப்பது போதும், இதற்கு மேலும் எந்த தீங்கையும் அனுபவிக்க கூடாது என்ற நல்ல எண்ணத்தில் தேடி வந்தேன். கேட்டால் அதனிடத்தில் இருந்து நீ தப்பித்து விடுவாய். இல்லை என்றால் அதன் அகோர பசிக்கு நீ ஆளாவாய் என் பிள்ளையே. எப்போதும் இல்லாமல் ஒரு வித்தியாசமான செயல் அந்த தீய சக்தியிடம் தோன்றுகிறது, அந்த தீய ஆத்மாவிடம் தோன்றுகிறது. அந்த செயலை பார்க்கும்போது எனக்கு அருவருப்பாகத்தான் இருந்து வருகிறது. அன்பு பிள்ளையே, அது உன்னை பார்த்து உன்னை அடைய வேண்டும் என்று ஆசைப்படுகிறது என் தங்கமே. நான் சொல்லும் போது என்ன செய்தி என்று கூட நீ நினைக்கலாம். ஆனால் முற்றிலும் உண்மையான செய்தியை கூறிக்கொண்டிருக்கிறேன், சத்தியமான வாக்கை தருகிறேன் என்று உன் மனதில் நம்பிக்கையோடு இதை கேள் என் தங்கமே. சற்றும் அவநம்பிக்கை வந்துவிட்டால் அதற்கு குதூகலமாகிவிடும். அது கொண்டாட்டத்தோடு சொல்லும் என்னிடத்தில், பார்த்தாயா, தடுத்து விடலாம் என்று நினைத்தாயா, அவள் எப்போதும் என் பக்கம்தான் என்று அது வெற்றி கொடியை பிடித்திருக்கும் என் பிள்ளையே, நான் தலை குனிந்து நிற்பேன் என் தங்கமே. இந்த செய்தி மட்டும் நடந்துவிடக் கூடாது என் அன்பு பிள்ளையே. ஆக்கிரமிப்பு என்பது இப்போது உன்னிடத்தில் வந்துவிட்டது. இது நாள் வரை உன் வீட்டிற்குள் நடத்தி வந்த காரியமெல்லாம் பத்தாது என்று அது இப்போது உன் மீது கை வைக்க ஆசைப்படுகிறது என் தங்கமே. அதை அடியோடு நிறுத்தத்தான் இந்த AdhiParasakthi வந்திருக்கிறேன். தங்கமே, நான் இருக்கும் வீட்டில் அசுத்த எண்ணம் கொண்ட இந்த அசுத்த ஆவி செய்வது சரியா? எள்ளளவும் கூட நீ அதற்கு துணை போய்விடாதே. பட்டுவிட்டாய் என்றால் அதிலிருந்து மீள முடியாது. அன்பு பிள்ளையே, அதனுடைய பசிக்கு தீனியாக உன்னை கேட்கிறது. எப்படி நான் அனுமதிப்பேன்? இன்று இரவு அதை நான் அழிக்கப் போகிறேன் அடியோடு. உன் வீட்டிற்குள் நள்ளிரவில் ஒரு சத்தமும் கேட்கும். எந்த சத்தம் கேட்டாலும் விழித்து பார்த்து விடாதே நீ. அப்படிப்பட்ட அழிவு இப்போது உன் வீட்டிற்குள் இருந்து அந்த அசுத்த ஆவியை அழித்து நான் எரிய போகிறேன் இன்று இரவு. அன்பு பிள்ளையே, உன் வாழ்வை காப்பாற்ற நான் இருக்கிறேன். என்னை பற்றி நீ என்ன நினைத்தாலும் சரி, அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை. உன்னை காப்பாற்றுவேன். ஏனென்றால் என்னை அன்னையென்று அழைத்தாயே, அந்த ஒரு வார்த்தைக்காக உன்னை நான் காப்பேன். இது இந்த ஆதி பராசக்தியின் சத்தியம். நம்பினாயா என் வாக்கை? நம்பிக்கையோடு கேட்டாயா என் வாக்கை? இன்று இரவு நான் அந்த அசுத்த ஆவியை அழிப்பதற்கு அனுமதி தருவாயா? தந்தால் உன் கைகளில் இருக்கும் காணிக்கையை எனக்காக கொடு. ஓம் சக்தி. நன்றி.